உங்கள் வியாபாரமுடையீர்களா மற்றும் உங்கள் வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு எங்களிடம் ஏதாவது உள்ளது. நேரடியாக வாட்ஸ்அப்பில் பகிர்வதற்கான பொருட்கள் பட்டியல் செய்யும் சீரான Callbell Shop உருவாக்கும் கருவியை கண்டறிக. உன் தயாரிப்பு தரவு தொகுப்பை வாங்சாப்பில் ஒழுங்குபடுத்துவது எவ்வளவு சிக்கல் என்பதை நாங்கள் அறிவோம். படங்களை அனுப்பு, விவரணங்களை கையேடு வடிவில் எழுதுதல், நிச்சயமாக இது ஒரு குழப்பம். மேலும் உன் வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு தேவையானதை எளிதாக காணவில்லை எனில் அவர்கள் ஆர்வத்தை இழக்கின்றனர். Callbell ஷாப்பை பயன்படுத்தி நீ மயக்கணங்களில் டிஜிட்டல் பரணத்தை தீர்மானிக்க முடியும். மிக எளிமையானது, வேகமாகவும் தோழியமாகவும். நீ பல காடுகளாச்ச சர்ச்சிலித் சைகைகளை இட்டால் மட்டும் போதுமானது. நீ மூரியமான தொடர்பை அத்தை தூய்மைப்பட்டி வைத்து வாட்ஸ்அப்னை செங்கதான் பூல்வ. கடை அமைப்பது. முதலில் உங்கள் கடைக்கு ஒரு பெயர் உருவாக்கவும். நீங்கள் விரும்பும் மொழியை தேர்ந்தெடுத்து உங்கள் கடையின் முகவரி சேர்க்கவும். இந்த படியை செய்தல் மிகவும் முக்கியம், ஏனென்றால் உங்கள் வாடிக்கையாளர்கள் யார் என்பதை அறிவார்கள். பிறகு நீங்கள் பணம் பெற விரும்பும் நாணயத்தை தேர்ந்தெடுக்கவும் மற்றும் இம் முக்கியமான புள்ளிக்கு கவனம் செலுத்தவும். அனைத்து ஆர்டர்களையும் பெற நீங்கள் பயன்படுத்தும் வாட்ஸ்அப் எண்ணை உள்ளிடவும். உண்மை எண்ணாக இருப்பதை உறுதிப்படுத்தி எந்தவித கோரிக்கைகளையும் இழக்காதீர்கள். கடைசியாக உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் பார்சல் அனுப்பும் முறைகளை அமைக்கவும். ஒரு தயாரிப்பை சேர்க்க கேட்டலாக் பிரிவுக்கு சென்று முதல் தயாரிப்பை உருவாக்க கிளிக் செய்யவும். முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது தயாரிப்பின் பெயரை மற்றும் அதன் வர்ணனையை எழுதுவது, அதன் பின் விலை. அடுத்ததாக ஒரு படத்தை பதிவேற்ற ஒரு பொத்தானில் கிளிக் செய்து உங்கள் தயாரிப்பின் முதன்மை புகைப்படத்தை பதிவேற்றவும். பின்னர் நீங்கள் விரும்பும் பல படங்களை வரிசையில் சேர்க்கலாம். இந்நிலையில் தயாரிஷாங் பின்னோ மாறுபட்ட கோணங்களை காட்டுவதற்கு மூன்று போட்டோக்களை பதிவேற்றுகிறோம். பிறகு முந்தைய விலை, கிடைக்கக்கூடிய பங்கு அளவு, காட்சி, பிரிவு மற்றும் முக்கியமான இதர விவரங்களை சேர்க்கவும். இறுதியாக சேமிக்க கிளிக் செய்யவும். அவ்வளவே. உங்கள் தயாரிப்பு உங்கள் காத்திரமகத்தில் உருவாக்கப்பட்டு வாடிக்கையாளர்கள் அதை பார்த்து உங்களை பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ளும். மேலும் ஒரு வாடிக்கையாளர் எங்களுக்கு ஆர்டர் செய்தவுடன் அது நேரடியாக வாட்ஸ்அப்பில் வரும். இதை கண்ணோட்டத்தில் பார். மேலும் ஆர்டர் இல் நாங்கள் பெற்ற அனைத்து ஆர்டர்களையும் புதிய ஆர்டர்கள், வழங்கப்பட்டவை மற்றும் ரத்து செய்யப்பட்டவை பார்க்க முடியும். எல்லாம் தயாராகிவிட்டால் இதுவே நம்முடைய கடையை காண்பது. சமூக ஊடகங்களை பார்க்கலாம், எல்லா தயாரிப்புகளையும் பார்க்கலாம். நீங்கள் திரையில் காண்பது போல் இதுவே ஒவ்வையாறு வாடிக்கையாளருடைய தொலைபேசியில் காணப்படும். மற்றும் எங்கள் ஃபைனான்ஸர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்களது கொள்முதலை மேற்கொள்ள முடியும். அவர்கள் விரும்பும் அளவிலான தயாரிப்புகளை சேர்த்து பின்னர் அதைப் போலவே வாட்ஸ்அப்பிற்கு நேரடியாக அவர்கள் ஆர்டரை செய்ய முடியும். அதைப் போலவே நாம் ஏற்கனவே காட்டியுள்ளோம். Callbell Shop என்பது எங்கள் தளத்தில் இலவசமாக வழங்கப்படும் ஐந்து கருவிகளில் ஒன்றாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நிறுவனங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவி. Callbell வாட்ஸ்அப் அதிகாரப்பூர்வத்தின் சிறந்த அம்சங்களை எடுத்து மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம் டைரக்ட், டெலிகிராம் உள்ளிட்ட பிற தகவல் தொடர்பு தளங்களுடன் இணைக்கும் மற்றும் ஒரு நேரடி உரையாடலை உங்களது வலைப்பக்கத்தில் பயன்படுத்த முடியும். Callbell வழங்கும் சில மேலான அம்சங்களில் ஒரு பாங்காக எல்லா உங்களின் உரையாடல்களையும் மேலாண்மை செய்ய ஒருங்கிணைந்த முகப்பு தொகுப்பு, குழுவுக்கு செய்திகளை தன்னியக்கமாக ஒதுக்குதல், முன்னணி உதவிக்கான உத்தரவாதம் மற்றும் நடுத்தர வசதிகளுக்கான ஓச்கித்தில் அபிப்பிராயங்கள், விரைவான பதில்கள் மூலம் உதவி வழங்குதல், வலிமையான பாதுகாப்பு மற்றும் தொடர்ந்த ஆதரவு. Callbell விற்பனை ஆதரவு மற்றும் வாடிக்கையாளர் மேலாண்மைக்கு சிறப்பானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கோவல்ட் நிறுவனம் வணிகங்களுக்கு விரைவான மற்றும் திறமையான சேவையை வழங்க உதவுகிறது.
மேலும் நேரடி நேரத்தில் வாடிக்கையாளர்களுடன் உறவுகளை வலுப்படுத்துகிறது, உங்கள் தொடர்புகளை எளிமையாக்குகிறது மற்றும் கோவல்டுடன் உங்கள் வணிகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுங்கள்.